இப்பதிவில் பகவத்கீதையின் arjuna கேள்வியும் ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசமும் என்ற பகுதியை வினா விடையாக உள்ளே காண்போம்.
பக்தனுக்கு உள்ள தகுதி என்ன? சில சமயம் பரிசுத்தமான பக்தர்களை மாயாவாதிகள், தத்துவவாதிகள் என ஒரு சிலரின் இழிவான பேச்சுக்களை கேட்க நேரலாம். இது இயல்பே. தூய பக்தனுக்கு இது போன்ற இடையூறுகள் பெரிதல்லவே. பக்தியின் தத்துவமே சிறந்தது என்று எடுத்துரைத்த மிகச்சிறந்த அறிஞர்கள் உண்டு. பக்தன் அறிஞர்களின் புத்தகங்களையும் தனது ஆன்மீக குருவை முறையாக பயன்படுத்திக் கொள்ளாவிட்டாலும் அவன் தனது பக்தி தொண்டில் நேர்மையுடன் இருந்தால் அவனது இதயத்தில் வீற்றிருக்கும் கிருஷ்ணரே அவனுக்கு உதவுவார். எனவே கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள நேர்மையான பக்தன் ஞானம் அற்றவனாக இருக்க முடியாது. அவன் பூரண கிருஷ்ண உணர்வுடன் பக்தி தொண்டினை செயலாற்ற வேண்டும். இதுவே ஒரு பக்தனுக்கு தேவையான தகுதி ஆகும். உடல் நடுக்கமும் மயிர்கூச்சமும் ஏற்படுவதற்கான இரண்டு நிலைகள் யாவை? மிகுந்த ஆன்மீக பரவசத்தினாலோ பொதிகச் சூழ்நிலையின் பெரும் பயத்தினாலோ ஏற்படுகிறது. மகாபாரதத்தின் எந்த புத்தகம் மற்றும் அத்தியாயங்களில் பகவத்கீதை தோன்றியது? மகாபாரதத்தின் 6வது புத்தகத்தில் 25 முதல் 42 வரை அத்தியாயங்கள். பார்த்தா யார்? பார்த்தா என்பது அர்ஜுனனின் மற்றொரு பெயர். மகாபாரதத்தில் arjuna பிருதையின் குந்தியின் மகன் என்பதால் அவர் அடிக்கடி பார்த்தா என்று குறிப்பிடப்படுகிறார். கீதையைக் கேட்ட அர்ஜுனனைத் தவிர யார்? திருதராஷ்டிரன் மற்றும் சஞ்சயன். மாதவா, ஆத்மாவின் தன்மை என்ன? ஆற்றின் அடி நீரோட்டமாய் நெருப்பின் வெப்பமாய் அது திகழ்கிறது. சலனமற்ற அதன் நீரோட்டத் தன்மையும் சுடுவதாகிய அதன் வெப்பமும் எந்நாளும் மாறுவது இல்லை. எந்தப் புறபாதிப்பாலும் அது தன்னை மாற்றிக்கொள்வது இல்லை. அது ஓர் ஆனந்த சொரூபம். தான் தங்கியிருக்கும் உடலில் உள்ள மனதாலும் பிற புறங்களாலும் தன்னிடமுள்ள ஆனந்தத்தை வெளிப்படுத்துகிறது. அதாவது பிற பொருட்களின் மீது நாட்டம் கொள்கிறது. மனதாலும் புலன்களாலும் இப்படித்தான் நாம் ஆத்மாவை நம் போக்கிற்கு கட்டியிழுக்க முயற்சிக்கிறோம். ஆத்மாவினுடைய உண்மைத்தன்மைக்கு எதிராக அதை திருப்ப விழைகிறோம். அலைகளற்ற, அதாவது சலனமற்ற நீர்நிலை போன்ற, அக்னியின் வெப்பம் போன்ற அதன் சுபாவம் அப்படியே நீடிக்கும் போதுதான் அதன் மேன்மை நிலைக்கிறது. புலன்கள் மூலமாக தேடிச் செல்லும் இன்பங்கள் எல்லாம் தன்னிடமே இருக்கிறது என்ற உண்மையை ஆத்மா நமக்கு உணர்த்துவதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணா, நிலையான ஞான நிலையை அடைய என்ன செய்ய வேண்டும்? கீதையின் 2ஆம் அத்தியாயத்தில் நிலையான ஞானம் கொண்ட மனிதனைக் குறிக்க சிதப்பிரக்கன் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இந்த சொல் நிலையான மற்றும் அசைக்க முடியாத அறிவாற்றல் நிலையை அடைந்த ஒருவரை குறிக்கிறது. அத்தகைய ஒரு நபர் தன்னை பற்றிய ஆழமான புரிதலைக் கொண்டிருக்கிறார். வெளிப்புற சூழ்நிலைகளால் பாதிக்கப்படாமல் எல்லா சூழ்நிலைகளிலும் அமைதியாகவும் இணக்கமாகவும் இருக்கிறார்.
ஆன்மீக வளர்ச்சிக்கும் உண்மையான ஞானத்தை அடைவதற்கும் அவசியமான சமநிலையான மற்றும் அறிவொளி பெற்ற மனதை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தை இந்த சொல் வலியுறுத்துகிறது. மாதவா, சிதப்பிரக்ஞன் என்று யாரை குறிப்பிடுகிறாய்? மனதில் எழும் எந்த ஆசைக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல், எந்த பற்றிலும் நாட்டம் கொள்ளாமல், இந்தச் செய்கையால் தன் ஆத்மாவுக்கு எவன் ஒரு நிறைவை அளிக்கிறானோ அவனே உறுதி கொண்ட நெஞ்சினன் சிதப்பிரக்ஞன். ஆத்மா நிர்வாணமானது. அதற்கு எதனிடமும் எந்த ஈர்ப்பும் இல்லை. எதனாலும் எப்படியாகிலும் அதனை ஈர்த்துவிடவும் முடியாது. ஆத்மாவின் இந்த அப்பழுக்கற்ற தன்மையை அசுத்தப்படுத்தாமல் இருப்பவனே சிதப்பிரக்ஞன்.
கிருஷ்ணர் பக்தனுக்கு எப்படி உதவுவார்? பக்தனுக்கு விசேஷ கருணை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தில் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கிறேன் என்கிறார்.
கிருஷ்ணா, தெளிவாக இருத்தல் என்றால் என்ன? உணர்ச்சியற்று இருப்பதா? சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப, அவற்றின் வீரியத்துக்கேற்ப உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதே தெளிவாக இருக்கும் நிலைதான். துக்கத்தையோ இன்பத்தையோ அளிக்கக்கூடிய ஆரவாரங்கள் உன்னைச் சூழ இருந்தாலும் அந்த துக்கத்திலோ இன்பத்திலோ உனக்கு எந்த பற்றும் இல்லை என்ற உணர்வுதான் தெளிவாக இருத்தல். அந்த உணர்வுகளை உடனே பிரதிபலிக்காமல் அதனதன் போக்கு போல விட்டுவிட்டு அதுவாகவே அமைதி கொள்ள அனுமதிப்பவன்தான் தெளிவானவன். அப்படி அனுமதிக்காதவன் தன் மனதைக் கட்டுப்படுத்த இயலாதவனாவான். இப்படி தெளிவாக இருப்பவனே ஞானி.
ஜெய் கிருஷ்ணா.